Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்கிற அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இன்றைக்கி பார்க்குற பொருள் எதுவும் வேணும்னா அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலியமாகவோ கேட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு பூஜை பிளேட்டு தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை பிளேட்டை பூத்தட்டு மாதிரி வச்சுக்கக்கூடியது. இது நல்லா டெக்கரேட்டிவ் பிளேட்டாக இருக்கிறது. நல்ல டிசைன் உள்ளது. சைஸ் வந்து உங்களுக்கு 7 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 900. அடுத்ததாக பார்க்குறது ரோஸ் மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சோத்து பலகை தான். நிறைய பேர் இதை வந்து உங்களுக்கு கட்டிங் போர்டு மாதிரி காய்கறி வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு உள்ள போர்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த சைடு வந்து இதை சோத்து பலகைன்னு தான் சொல்லுவோம். சைஸ் வந்து 1.25 அடி இருக்க, சாரி ஒரு அடிக்கு 2 இன்ச்சு இருக்கக்கூடியது. அகலம் வந்து 5.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 950 ரூபா, 915 விலை கொடுக்குறேங்க. அதெல்லாம் முழுக்கவே ரோஸ்வுட் மரம். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு 5 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு செட்டு தான். இது முழுக்க பூஜை பிளேட்டு, இது மாதிரி சீர்தட்டு மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய பிளேட்ஸு. செட்டிநாடு சைடு இருக்கக்கூடிய ஒரு இது. ஒரே பிளேட்லேயே உங்களுக்கு நல்லா பார்த்தோம்னா வரம்பு வந்து நல்லா ஹைட்டாக இருக்கும். கை வேலைப்பாட்டிலே செஞ்சது. நல்ல சின்னது வந்து ஒரு பூத்தட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதிலே கொஞ்சம் சைஸ் பெருசு கொஞ்சம் கொஞ்சமாக போகும். சின்னது வந்து 1.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்தது பார்த்தோம்னா 6.5 இன்ச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தது 6 இன்ச்சு, இது 6.5 இன்ச்சு. அடுத்தது அதுலேயே அடுத்தது பார்த்தோம்னா 7.25 இன்ச்சு வரக்கூடியது. நாலாவது சைஸ் பார்த்தோம்னா 8.5 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. இந்த பெரிய சைஸு. இந்த 8.5 இன்ச்சு சைஸ் வர்றது நல்லா உங்களுக்கு அர்ச்சனை தட்டு மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சு அர்ச்சனைக்கு வச்சுக்கிற மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். இது இருக்கிறதுலே பெரிய சைஸ், 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது நல்லா பாத பூஜை பண்ணுற அளவுக்கு நல்லா பெருசு. எல்லாமே பார்த்தோம்னா இந்த பெரிய சைஸ் வந்து 10 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு ஹைட்டு வந்து அந்த வரம்பு வந்து 2.5 இன்ச்சு ஹைட் இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது, கொஞ்சம் சைஸ் வர வர சின்னது ஆகும். இது அஞ்சையுமே அப்படியே செட்டாக போட்டிருக்கேங்க. இது எல்லாமே பீஸ் ரேட்டுக்கு வாங்குறது. உங்களுக்கு ஒரு பெனிஃபிஷியலாக கொடுக்கணுமேனு செட்டாக போட்டிருக்கேன். ஒரு 2.25 கிலோ கிட்ட வர வெயிட்டே இது. 3900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 3900. இது வந்து அதே மாதிரி அடியில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு முழுக்கவே இருக்கிறதெல்லாமே மெழுகு தான், யூஸ் பண்ணாத ஒரு பிளேட்ஸ். இதெல்லாமே அடுப்பில் வச்சோம்னாலே அந்த மெழுகெல்லாம் போயிடும். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இன்றைக்கி இது பெனிஃபிஷியலாக ஆஃபர் ரேட்டில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தனித்தனியாக சிங்கிள் பீஸாக வாங்கினோம்னா அதெல்லாம் இன்னும் பீஸ் ரேட்டுக்கு வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் மாதிரி போட்டு கொடுக்குறேன். 3900 அந்த பீஸ். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாக்ஸ் தான். இது வந்து நம்ம சூடம், பூஜை அறையில் சூடம் அந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. சைஸ் வந்து 2.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. 2.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு 550 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 550. அடுத்தா பார்க்குறது ஒரு சின்ன காஃபி ஃபில்டர் தான். பித்தளையில் இருக்கக்கூடிய காஃபி ஃபில்டர். இது நம்ம ஒரு 4 பேர் இருக்க குடும்பத்துக்கு நம்ம காஃபி கலக்கிறதுக்கு வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஒரு 200 ml கிட்ட டிகாஷன் எடுக்கலாம். உங்களுக்கு சைஸ் வந்து 5.5 இன்ச்சு சைஸ், 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இப்போ வரதெல்லாம் இந்த அளவுக்கு அழுத்தமாக வரதில்லை. இது நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது.
சின்ன சைஸ் ஃபில்டர் தான் கிடைக்கிறது இல்லை, கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தாங்க வரும். 1300 ரூபாய், 1300. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெண்கலத்தில் உள்ள ஒரு உருளியில் இருக்கக்கூடிய ஒரு பானை மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, நல்ல ஹெவி வெயிட் இதெல்லாமே. சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 3, 4 இன்ச்சு ஹைட்டு, 3.5 இன்ச்சு வாயகலம் வரும். சின்ன சைஸ் உருளி. என்ன பர்பஸ்க்காக அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்கன்னு தெரியல, ஆனால் வித்தியாசமாக இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வந்தது தான். 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1200. அடுத்தா பார்க்குறது 2 வெண்கல டம்ளர் தான். இதுவும் கொஞ்சம் வித்தியாசமான டம்ளரு. மேலேயும் கீழேயும் அகலமாகவும் சென்டரில் கைப்பிடிக்கிற இடத்துல குறுகலாகவும் இருக்கக்கூடியது. ஒரு ஒரு டம்ளர் அங்கங்கன்னா ஒவ்வொரு டம்ளர் தான் இந்த மாதிரி டைப் கிடைக்கும். ஒரே மாதிரியே 2 ஈவனாக கூட கிடைக்காது. நம்ம சேர்த்து வச்சு தான் போடுறோம். சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு 200 ml கிட்ட பிடிக்கும் உங்களுக்கு. 200 ml பிடிக்கும். அது ரெண்டும் 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 900ங்க. 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு சைஸு அகலம். ரெண்டையும் செட்டாக தான் கொடுக்குறோம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு 3 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு தூக்குவாளி தான். இது எப்போதும் போடுற சைஸ். ஃபஸ்ட்டு காமிக்கிறது எப்போதும் போடுற சைஸ்லாம். அதுக்கப்புறம் இருக்கிறது ரெண்டுமே அடுத்தடுத்த சின்ன சைஸு. சின்ன சைஸ் இப்போ ரொம்ப கிடைக்கிறது இல்லை. இது வந்து பெருசு வந்து ஒரு 1.5 லிட்டர்கிட்ட, ஒரு 1.25 லிட்டர்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது. சின்னது வந்து ஒரு 3/4 லிட்டர் கெப்பாசிட்டி. அடுத்ததாக பார்க்குறது ஒரு 400 ml தான் கெப்பாசிட்டி இருக்கும். பெருசு வந்து 5.5 இன்ச்சு சைஸு. அதுலேயே பார்த்தோம்னா அடுத்து 4.5 இன்ச்சு 3.5 இன்ச்சுன்ற மாதிரி இருக்கும் சைஸு. இன்றைக்கி இதுவும் ஒரு ஆஃபர் மாதிரி தாங்க கொடுக்குறேன். ஏன்னா சின்ன பீஸ் மட்டுமே பீஸ் ரேட்டுக்கு விலை கூட வருங்கிற மாதிரி நம்ம இது மூணையுமே செட்டாக போட்டிருக்கோம். 3300 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 3300ன்னு விலை கொடுக்குறேன். நல்லா எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. உள்ள ரெண்டுமே எல்லாமே புது ஈயம். சின்னது பீஸ் மட்டும் ஈயம் வந்து கொஞ்சம் பழைய ஈயமாக இருக்கும். சின்ன சைஸ் ரொம்ப கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா கோயிலுக்கெல்லாம் எண்ணெய் எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி இதுகளுக்கு இந்த சின்ன சைஸ் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க, கிடைக்கிறது இல்லை. இது மூணு அப்படியே செட்டாக விலை கொடுக்குறேன், 3300, 3300 ரூபா. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு போசின்னு சொல்லக்கூடியது தான். அந்த காலத்தில் உள்ளது. நம்ம காய்கறி நறுக்கி போட, அரிசியெல்லாம் அந்த காலத்தில் அரிசி உளுந்து ஊற போடுறதெல்லாம் அந்த இதை தான் செய்வாங்க. சாதம் வடிக்கிறதுக்கு முதல் கொண்டு இதில் இந்த மாதிரி பாத்திரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலியில் இருக்கிறது வந்து ஒரு கலர் ஒரு காவி இந்த மாதிரி இது கலர் கொடுத்துருக்குறாங்க. எப்படி இருக்கோ அதே வாக்கில் போட்டிருக்கேன். வெளியில் இருக்கிறது வாஷ் பண்ணால் அந்த கலர் போயிடும். இது செஞ்ச வாக்கில் இருக்குது. பார்க்குறதுக்கு பித்தளையாக இருந்தாலும் லேசாக தட்டினாலும் அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் வரக்கூடியது. நல்ல குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டு. இது வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. 4 இன்ச்சுக்கு 7.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடிய குண்டான். நல்ல கண்டிஷனில் இருக்குது, அந்த காலத்து குண்டான். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு மாதிரி டைப்பில் இருக்கிறது தான். நல்ல பெரிய சைஸ் இது. ஒரு 2.5 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி. நம்ம ஒரு டைனிங் டேபிளில் சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு தண்ணி எடுத்து வச்சுக்கிறதுக்கு 4 பேர் இருக்கோம், அதனால் தண்ணியை மோந்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய சைஸு. 7 இன்ச்சுக்கு, அதான் 6.5 இன்ச்சுக்கு 6.75 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது வாயகலம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கனமாக உள்ளது.
சின்ன சொம்புனா 10 இது பண்ண இது 2.5 லிட்டரு 2.25 லிட்டருனா நல்லா அளவு 4 பேருக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு இதில் எடுத்து வச்சோம்னாலே போதும். அடுத்த பக்கத்து பித்தளை தூக்கு தான். இதுவும் முழுக்கு தூக்குன்னு சொல்லக்கூடியது. நல்லா ஆளிலை ஷேப்பில் சைடில் இருக்கக்கூடியது. இப்போ இந்த தூக்கு வந்து எப்பயா ரொம்ப கிடைக்கிறது இல்லை. உள்ளே வந்து இது வந்து இப்போ இந்த டைப் வந்து நார்மல் டைப்பு. இது வந்து உங்களுக்கு இந்த முழுக்கு தூக்கு எப்பயாவது தான் கிடைக்குது. உள்ள பழைய ஈயத்தில் தான் இருக்குது. எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். இது கொஞ்சம் பெரிய சைஸ் தான். 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது உங்களுக்கு ஒரு 2 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டிங்க. 1800 ரூபா, 1800ன்னு விலை கொடுக்குறேன். இந்த தூக்கு எப்பயா ரொம்ப அவைலபிள் கம்மி தான் மார்க்கெட்லேயே, கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். அடுத்தா பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வெண்ணெய் சட்டி தான். பூஜை அறை பர்பஸ்க்கு வெண்ணெய் சட்டி இந்த சைடு யூஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு பழக்கமாகவே இருக்குது இந்த சைடு. அதனால தான் வெண்ணெய் சட்டியை விருப்பப்பட்டு நிறைய பேர் வாங்குறாங்க. வெண்ணெய் சட்டிங்கிறது அடியில் அகலமாகவும் மேலே குறுகலாகவும் இருக்கும். இது நல்லா புதுசு. அடியில் வந்து உங்களுக்கு அந்த மெழுகோடியே இருக்கக்கூடியது, புழங்காதது. உள்ளேயும் ஈய நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியதான். வாங்கிட்டு அந்த வாக்கில் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா இன்னும் பளிச்சுன்னு இருக்கும். இது வந்து 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1600ங்க. சைஸ் 5 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக 2 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தீபம் தான். இது அடுக்கு தீபம், 5 அடுக்கு இருக்கக்கூடிய ஒரு தீபம். நல்ல வித்தியாசமான ஒரு பீஸு. உங்களுக்கு ஆன்டிக்கில் கலெக்ட் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பீஸ் கலெக்ட் பண்ணுறதுக்காகும். இது அப்படியே அஞ்சையுமே தனித்தனியாக கலட்டி ஸ்க்ரூ போடுறது தான். தனித்தனியாக வேணுங்க எல்லாமே கலட்டிட்டு நம்ம ஸ்க்ரூ மாதிரி போட்டுக்கிறது. இது வந்து 1900 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. 1900. நல்லா வித்தியாசமான ஒரு இது. மேலே வந்து ஸ்க்ரூ போட்டு இது பண்ணிக்க டைட் பண்ணிக்கிறது தான். வித்தியாசமாக இருக்கும் எடுத்துகிட்டு வந்தது தான். கலெக்ஷனில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பீசஸ் விருப்பப்பட்டு வாங்குறாங்க. 1900, 1900 ரூபாய். சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு அடி ஹைட்டு மட்டும் பார்த்தோம்னா ஒரு அடி வந்துடும். ஹைட்டு ஒரு அடி இருக்கக்கூடியது. அகலம் வந்து 9 இன்ச்சு, 9.5 இன்ச்சு இருக்கக்கூடியது அகலம். நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு வித்தியாசமான ஒரு பீஸு. அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு புக் ஸ்டாண்டு தான். நம்ம குரானு, இந்த பகவத்கீதை இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் வச்சு படிக்கிறதுக்கு, ரெகுலராக படிக்கிறதுக்கு, இல்லை ஏதாவது புக்கு புனித நூல்கள்லாம் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு உள்ளது. நல்ல வித்தியாசமானது. சைஸ் வந்து 8 இன்ச்சு அகலம், நல்ல அகலம் கூட உள்ளது. நல்ல பெரிய புக்கே வச்சு படிக்கலாம். அதே மாதிரி ஹைட்டு பார்த்தோம்னா அது ஸ்டாண்டை மடக்கிடலாம். மடக்கிற ஸ்டாண்டு தான். ஹைட்டு தான். இது எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தாங்க வரும். இதெல்லாம் இப்போ உள்ளது கிடையாது, அந்த காலத்தில் உள்ளது. இந்த இடத்துலலாம் வந்து அந்த ஒரு சின்ன சின்ன இது தெரியுது பாருங்கள், அது எப்படி இருக்கோ அப்படி தான் வரும். ஏன்னா நம்ம பழைய பொருட்கள் தான் நம்ம வந்து பழைய பொருட்கள் கடையில் தான் நம்ம வாங்கி நம்ம சேலுக்கு போடுறோம். நம்ம பார்த்து தான் ஓரளவுக்கு எடுக்கிறோம். பட் இருந்தாலும் என்ன கிடைக்குதோ அதுதான். இது வந்து உங்களுக்கு ஒரு அடிக்கு 8 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். 1400.
அடுத்த பார்க்குறது ஒரு மங்கு தான். இது மங்குலேயே பெரிய சைஸு, ஆப்பிள் தூக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மாடல். அதாவது மேலேயும் கீழேயும் அகலம் கம்மியாகவும் சென்டரில் அகலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு டைப்பு. ஒரு 6லேருந்து 7 லிட்டரு கெப்பாசிட்டி. நல்ல மாவெல்லாம் எடுத்து வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு இடத்துல மட்டும் மூடியில் சின்ன சிப்பு இருக்குது பாருங்கள். இது எப்படி இருக்கும் கண்டிஷன் அப்படியே தான் வரும். மங்கு பொருட்களும் நம்ம ஓரளவுக்கு பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம் நல்ல குவாலிட்டியாக. பட் மங்குல வந்து இதெல்லாம் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி எங்கேருந்தோ கொண்டு வந்த, வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வந்த மங்கு எவ்வளோ இந்த அளவுக்கு அவங்க பாதுகாப்பாக வச்சுருந்து இது பண்ணுறதே பெரிய காரியம். இதெல்லாம் நான் ஓரளவு நல்ல கண்டிஷனில் இருக்க தான் எடுத்துகிட்டு வரோம். மாவு வைக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்டிருந்ததுனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நல்ல கொள்ளளவு கூடுதலாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி ரெண்டு சைடும் ஹேண்டில் பார்த்தோம்னா நல்லா திக்காக இருக்கக்கூடிய ஒரு ஹேண்டில், நம்ம தூக்கி எடுக்கிறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கிற மாதிரி திக்காக இருக்கக்கூடியது. ஒன்று ஒன்றுலேயுமே பேர் வெட்டியிருப்பாங்க. இந்த பீஸ் வந்து 1800 ரூபாய், 1800ன்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 8.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஹைட்டு 6 இன்ச்சு, அகலம் வந்து 8.5 இன்ச்சு, நல்லா அகலமாக இருக்கக்கூடியது. யூசேஜுக்கு நல்லாயிருக்கும். 1800. இன்றைக்கி நம்ம பார்க்குற ப்ராடக்ட் அவ்வளோதாங்க. எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ப்ராடக்டாக பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.